அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்னைக்கு நான் மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை நீங்கள் டெய்லியும் ஓதக்கூடிய வழக்கமுடையவர்களாக இருந்தால் உங்கள் வாழ்வில் எந்த கஷ்டமும் இருக்காது. எந்த கடன் பிரச்சனைகள், வீட்டில் வறுமை, இது எதுவுமே இருக்காது. ஒரு நல்ல வழியை அல்லாஹ் உங்களுக்கு காட்டுவான். ஆனால் இதை நீங்கள் டெய்லியும் ஓதணும், மனசார ஓதணும். பொதுவாக பிறக்கும்போது எல்லா மனிதர்களும் நல்ல மனிதர்கள் தான். அவங்க வளர வளர அவங்கவுங்க கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி நல்லவங்க கெட்டவங்க அந்த மாதிரி மாறி போகிறாங்க. அப்படி கெட்டவங்களா மாறுறாங்க, ஒரு தீய செயல் செய்கிறாங்க, பாவங்கள் செய்கிறாங்கன்னா அதுக்கு முக்கியமான காரணம் ஷைத்தானோட வேலையாக தான் இருக்கும். ஏன்னா ஷைத்தான் பகிரங்கமாக அல்லாஹ் கிட்ட சவால் விட்டு வந்திருக்கிறான். என்னன்னு, நரகத்துக்கு நான் ஆளை சேர்ப்பேன் சொல்லிட்டு அல்லாஹும் அதற்கான ஒரு தகுதியை ஷைத்தானுக்கு கொடுத்துருக்கின்றான். அல்லாஹ் நினைச்சா அந்த நொடியை ஷைத்தானை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி விடலாம். இருந்தும் அல்லாஹ் அவனுக்கு இவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பை தர காரணம் என்னன்னா, தன்னால் படைக்கப்பட்ட தன்னுடைய அடியார்கள் மனிதர்கள் எப்படி ஷைத்தான் பக்கம் போறாங்களா இல்லை படைச்ச நம்ம கிட்ட வராங்களா அப்படின்னு சோதிப்பதற்காக தான். அதனால தான் சோதனைகளை இந்த உலகத்துல அதிகமாக கொடுத்திருக்கின்றான். சோதனைகளை பொறுத்த வரைக்கும் மோமின்களுக்கு ஒரு சாதாரண ஒரு விஷயமா தான் இருக்கும். யார் அல்லாஹ்வை அதிகமாக வணங்குகின்றார்களோ அவர்களுக்கு தான் சோதனைகள் கடுமையா இருக்கும். ஏன்னா அவங்க தரத்தை உயர்த்தணும் சொல்லிட்டு அல்லாஹ் நாடி இருப்பான். ஷைத்தான் ஒரு பக்கம் நம்மளை வழிக்கெடுத்து கொண்டே இருப்பான். அது எல்லாத்தையும் நம்ம கண்டுக்காம அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கணும். அதுதான் முக்கியம். அதுதான் இந்த உலகத்தின் ரகசியமே அதில் தான் அடங்கியிருக்கு. மறுமையின் ரகசியமும் இதில் தான் அடங்கியிருக்கு. இந்த ரெண்டுத்தையும் நம்ம சரியா நம்ம பின்பற்றினால் இந்த உலகத்துல நமக்கு வெற்றி கிடைக்கும், மறுமையிலும் வெற்றி கிடைக்கும். நம்மை விட்டு கடந்து சென்ற ரமதான் மாதம் பரக்கத்தான அருள் மிகுந்த ஒரு மாதம். அந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சரிவர தொழாதவங்க கூட நல்லா கரெக்டாக அஞ்சு வக்து கரெக்டாக தொழுவாங்க, நல்லா குரான் எடுத்து ஓதுவாங்க, நிறைய அமல்கள் செஞ்சிருப்பாங்க. அந்த நேரத்துல ஷைத்தானோட பேச்சை கேட்க மாட்டாங்க. காரணம் அந்த மாதத்தின் அந்த புனிதத்தன்மை. நிறைய அமல்களை செஞ்சு நிறைய நன்மைகளை சேர்த்து வச்சிருப்பாங்க. ஆனா ஷைத்தான் அவ்வளோ சீக்கிரம் விடுவானா? எல்லாத்தையும் கலைக்க பார்ப்பான். முன்னை விட இன்னும் அதிகமாக நம்மளுக்கு ஆசைகளை தூண்டுவான், தீய செயல்களை செய்ய வைப்பான். நம்முடைய அமல்களை எல்லாம் ஒன்றும் இல்லாமல் பண்ணுறதுக்கு என்ன வேலைகள் எல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையும் ஷைத்தான் செய்வான். அதிலிருந்து கண்டிப்பாக நாம் பாதுகாவல் தேடணும். நம்மளால் தனியாக பாதுகாவல் தேட முடியாது. ஏன்னா ஷைத்தானை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தூரமாலாம் இல்லை, நம்ம விட்டு நம்முடைய ரத்த நாளங்களில் ஓடிக்கொண்டிருக்கின்றான். ரத்த நாளங்கள், ரத்தம் எப்படி ஓடுது அந்த அளவுக்கு அவன் கூடயே ரத்தத்தோட கலந்து இருக்கிறான்.
நம்ம கூடயே இருக்கும்போது நம்ம மனசை கெடுப்பான், நிச்சயமாக கெடுப்பான். ஏன்னா எப்படிப்பட்ட மோமின்கள் நிறைய பேரெல்லாம் ஷைத்தானால் வழிகெட்டு போயிருக்கிறாங்க. நிறைய ஹதீஸ்களில் அதை பார்க்க முடிகின்றது. அப்போது நாம் அவன்கிட்டேருந்து, ஷைத்தான் கிட்டேருந்து பாதுகாவல் தேடணும்னா நிச்சயமாக நமக்கு அல்லாஹ்வின் உதவி தேவை. அவனிடம் துவா செய்ய வேணும். அதற்கு வேண்டி கேட்க வேண்டிய மிக சிறந்த ஒரு துவாவை தான் நான் சொல்ல போகிறேன். இந்த துவாவை அவசியம் மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. கண்டிப்பாக ஓத வேண்டிய துவா, குரானில் இருக்கிற துவா. இந்த துவாவை ஒவ்வொரு நாளும் இன்ஷால்லா ஓதிட்டு வாங்க. ஷைத்தான் பக்கம் நீங்கள் சாயாமல், தீய செயல்களை செய்யாமல் அல்லாஹ்வின் பக்கம் அதிகமாக நெருங்குவதற்கு இந்த துவா மிக முக்கிய ஒரு காரணமாக இருக்கும். இப்போ அந்த துவாவை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். ரப்பி அவுசு பிக மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி வ அவுசு பிக ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அவுசு பிக மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி வ அவுசு பிக ரப்பி ஐ யஹ்துரூன். ரப்பி அவுசு பிக மின் ஹமசாத்தி ஷயாத்தீனி வ அவுசு பிக ரப்பி ஐ யஹ்துரூன். என் இறைவனே, ஷைத்தானின் தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என் இறைவனே உன்னிடம் காவல் தேடுகிறேன். குரானில் சூரா இருக்குது பார்த்தீங்களா, அல் மோமினூன். அந்த சூறாவில் இருக்கிற தொண்ணூற்றி ஏழு மற்றும் தொண்ணூற்றி எட்டு வசனங்கள் தான் இந்த துவா. அல்லாஹ் சுபானஹு தஆலா நபியை நோக்கி இந்த துவாவை ஓதுங்க சொல்லிட்டு கட்டளையிட்ட துவா இது. மிக சிறந்த துவா. குரானில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் அல்லாஹ்வின் கலம். அல்லாஹ் சுபானஹு தஆலா ஒரு விஷயத்தை இதை ஓது சொல்லிட்டு கட்டளை இடுகின்றனா நிச்சயமாக அது மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கும், சிறந்த ஒரு துவாவாக இருக்கும். இந்த துவாவை நீங்கள் எடுத்துக்குங்க, வழக்கமாக ஓதிட்டு வாங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு நீங்கள் ஓதலாம். இல்லை ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு சொல்லிட்டு ஒரு ஃப்ரீ டைம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் ஓதலாம். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் தொழுகைக்கு பின்னாடி ஓதுவது சிறந்தது. குறைஞ்சது மூணு முறை ஓதுங்க. அதிகபட்சமாக நீங்கள் எவ்வளோ வேணாலும் ஓதலாம். ஆனால் மூணு முறை போதுமானது. ஏன்னா அஞ்சு வேளை தொழுகை மூணு முறை மூணு முறை சொல்லி ஓதும் போது ஒரு நாளைக்கு பதினஞ்சு முறை ஓதுற மாதிரி வரும். ஏதோ துவா சொல்லிட்டு சும்மா ஓதிடக்கூடாது. இந்த துவாவை பொறுத்த வரைக்கும் ஷைத்தான் கிட்டேருந்து பாதுகாவல் தேடக்கூடிய துவா இது. நிறைய விஷயங்கள் வந்து உங்களை அது பாதுகாக்கும். பொருள் உணர்ந்து மனசார ஓதுங்க. நிறைய பிரச்சனைகள் இருந்து உங்களை இந்த துவா நிச்சயமாக காப்பாற்றும். ஷைத்தானின் தூண்டுதலுக்கு ஆளாகாமல் இன்னும் அதிகமாக அமல்களை செய்து அல்லாஹ்வை நெருங்கும் வாய்ப்பினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.